அனைவருக்கும் வணக்கம். இது கேடெக் சோலார். தென்காசி மற்றும் திருநெல்வேலி சார்ந்த விவசாயிகளுக்கு அரசு மானியத்தின் மூலமாக சிறந்த முறையில் சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஒன்றரை ஏக்கர் தென்னை விவசாயத்திற்காக நூறு சதவீதம் அரசு மானியத்தின் மூலமாக நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மானூர், அதற்கு அருகாமையில் உள்ள மேலே இலந்தை குளங்கிற இடத்துல தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ விவசாய நிலம் வச்சுருக்காங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டில் இருந்து ஃப்ரீயாகவே வந்து சொட்டு நீர் போடுறதுக்கு பைப்பு மற்றும் கருப்போஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நூறு சதவீதம் மானியத்தில் கொடுத்துட்ருக்காங்க. அதாவது ஒரு ஏக்கர்லேருந்து அஞ்சு ஏக்கருக்கு வர நிலம் வச்சுருக்கும் சிறு குறு விவசாயிகளுக்கு நூறு சதவீதம் மானியத்துலேயும், ஐந்து ஏக்கருக்கு மேலே நிலம் வச்சுருக்கும் பெரிய விவசாயிக்கு எழுபத்தஞ்சி சதவீதம் மானியத்துலேயும் இதை வந்து நம்ம கவர்மெண்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இதை பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மற்றும் திருநெல்வேலியை சார்ந்த விவசாயிகளுக்கு நம்மளாவே நேரடியாகவே அப்ளை பண்ணி வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நம்ம எல்லா பயிர்களுக்குமே நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதாவது தென்னை, மாமரம் போன்ற மரப்பயிர்களாக இருக்கட்டும், இல்லை காய்கறி பயிர்களாக இருக்கட்டும், இல்லை பூ பயிராக இருக்கட்டும், ஸோ எல்லா அனைத்து வித பயிர்களுக்குமே இதை கவர்மெண்ட் மூலமாக நம்ம அப்ளை பண்ணி வாங்கி கொடுத்துட்ருக்கோம். கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொட்டு நீர் பாசனத்துக்கான பொருட்கள் எல்லாமே வந்ததுக்கப்புறம் நம்ம டேரெக்டாகவே கஸ்டமரோட ஃபீல்டில் போயிட்டு ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் சொட்டு நீர் பாசனத்திற்கான வேலைகளை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். நம்ம இந்த சொட்டு நீர் பாசனத்திற்கு யூஸ் பண்ணியிருக்க அனைத்து பைப்பு, லேட்ரலு, டேப்பு இது எல்லாமே இந்தியாவின் முன்னணி நிறுவனமான ஜெயின் இரிகேஷன் சிஸ்டம் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல நம்ம அமைச்சு கொடுத்த சொட்டு நீர் பாசனத்தை பற்றி கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய ஃபீட்பேக்கை இப்போ நம்ம கவனிக்கலாம்.
வணக்கம். ஆஹ் திருநெல்வேலி மாவட்டம் மானூர் தாலுகா மேலேழந்தகுளம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். கேடெக் சோலார் கம்பெனிலேருந்து வந்திருந்தாங்க. எனக்கு சப்சிடி மூலமாக வந்து பைப்பு எல்லாமே எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு தென்னை ப ப- பாசனத்துக்கு வந்து எனக்கு ட்ரிப்பிங் போட்டு கொடுத்துருந்தாங்க. நான் எதிர்பார்த்த விட எக்ஸலண்ட்டாக இருக்குது. உண்மையில நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. எல்லா பா கண்ணுக்கும் நல்ல முறையில் எனக்கு அது திருப்தியாக எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. கேல கேடெக் சோலார் கம்பெனியில் எனக்கு ரொம்ப நன்றி. அவங்க வந்திருக்க போர்ஷன் எனக்கு நல்ல முறையில் பண்ணி கொடுத்தாங்க. சரிங்களா? உண்மையில நான் அனுபவிச்ச மாதிரி நீங்களும் அனுபவிக்கணும் இந்த இதை. சரிங்களா? நல்லா இருக்கு உண்மையில. இந்த மாதிரி மற்ற பா இதுக்கும் நீங்க அனு இது போட்டுக்கலாம். வேற காய்கறி அந்த மாதிரி இதுக்கு போட்டுக்கலாம் நீங்க. நான் இது தென்னை பா பாசனத்தை பயிருக்கு தான் நான் போட்டிருக்கிறேன். உண்மையில நான் எதிர்பார்த்த விட சூப்பரா இருக்கு. சரிங்களா? ரொம்ப நன்றி. கேடெக் பா சோலார் வந்து நல்ல முறையில் திருப்தியா பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப நன்றி சார்.
இதே போல் உங்கள் விவசாயிகளுக்கும் அரசு மானியத்தின் மூலமாக சிறந்த முறையில் சொட்டு நீர் பாசனம் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் தெரிந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.